பச்சை சம்பல் தாமரையில வாசத்தோட சாப்பிடுறது உங்களுக்கு நல்ல சாப்பாடு.
அந்த உள்ள உள்ள அந்த பால் தொட்டு சாப்பிட்டா முதல்ல டேஸ்ட்.
தம்பி தம்பி அதுல பாடுறதுக்கு தானே.
பொடியல் மாவுல பணியாரம் இருக்கு, மைதா பணியாரம் மாவுல.
இப்போ குரக்கனை பொறுத்தளவில் எங்களோட சூழலில் இருக்கிற உணவுகளில் இரசாயன பயன்பாடு மிக குறைஞ்ச உணவு. அதே நேரம் ஊட்டச்சத்து வந்து அதிகம்.
ஒன்றரை மாசத்துக்கு பிறகுதான் ரிசல்ட் தெரியும் சொல்லுவாங்க.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிக்க மாட்டா யாழ்ப்பாணத்துல முற்றவெளியில. இங்க பாத்தீங்கன்னா யாழ் மாவட்ட மட்ட உணவு உற்பத்தியும் விற்பனை கண்காட்சியும் வந்து நடந்து கொண்டிருக்கு. பாத்தீங்கன்னா முன்னுக்கு வந்து வீரசிங்க மண்டபம் இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா லிட்டில் இந்தியன் பிரசிடென்ட் ஒரு ஒஃபர் ரெண்டு போய் கொண்டிருக்கு. அதையும் பார்க்கலாம் நீங்க. அது அதை பற்றி நான் வீடியோ பதிவு செய்யலைன்னு சொன்னா அது அந்த ஒஃபர் வந்து சொல்ற அளவுக்கு அவ்வளவு ஒஃபரா இல்லை. கூடுதலா விலையெல்லாம் வந்து நார்மலா தான் இருக்கு. அதால நான் அதை அந்த வீடியோ பதிவு செய்யல.
இந்த உணவு திருவிழா வந்து இன்றைய தினம் ஐந்தாம் தேதி, நாளை நாளை மறுதினம் அதாவது ஏழாம் தேதி வரை நடக்கும். பார்த்தீங்கன்னா காலமாக பத்து மணி தொடங்கி இரவு ஒன்பது மணி வரை இந்த உணவு திருவிழா நடக்கும். மாலை வந்து கலை நிகழ்ச்சிகள் நடக்கும். அதாவது கரகாட்டம், மானாட்டம், மயிலாட்டம் எல்லாம் நடக்கும்.
வாங்க உள்ள எப்படிப்பட்ட உணவுகள் இருக்கு, என்ன மாதிரி போய் பா வாங்க உள்ள பார்க்கலாம். பாத்தீங்கன்னா அதுல வந்தோடனே அருள்மொழி உணவு உற்பத்தி ஒன்று இருக்கு. அக்கா என்ன இருக்குக்கா?
தோசை இருக்கு, இது என்ன ஆடிக்குழி இருக்கு, ஆடிக்குழி பானையில இருக்கு, தோசை இருக்கு, சம்பல், இந்த சாம்பார், இந்த சாம்பார் பொடி இருக்கு.
ஓகே, வடைஞ்சு சாப்பிடும்.
வடை சம்பல் தரவா?
ஓ, வடைஞ்சு சாப்பிடும்.
ஆடிக்கூழ் இருக்கு. ஆடி
அடி கூலா.
எவ்வளோக்கா?
நூற்றி ஐம்பது ரூபா.
பாத்தீங்கன்னா அதுல ரெண்டு வடையும் ஐம்பது ரூபாய் கடலையும் மணிக்கம் நூற்றி ஐம்பது ரூபா. பாரம் சாப்பிடு பாசம் அப்படி கண்டு. ஆ பாத்தீங்கன்னா வடைக்கு வந்து பச்சை சம்பல் வச்சுக்காங்க, பார்க்க முடியும்.
பச்சை சம்பல் தாமரையில வாசத்தோட சாப்பிடுறது உங்களுக்கு நல்ல சாப்பாடு.
ஓகே, அதான் இல்லை. பாத்தீங்கன்னா தாமரையிலாம் இந்த வடையும் கடலையும் சம்பளம் வந்துக்கிறோம். வாங்க சாப்பிடு பாப்போம். அக்கா எங்க வச்சீங்க கடை?
நான் வீட்டில் வச்சு சாப்பாடு செய்து கொடுக்குறேன். நான் அச்சுவேலி.
ஓகே, எங்க இடம்? அச்சுவேலியா? எவ்வளவு நம்ம செய்றீங்க?
நான் பதிமூன்று வருஷமா சாப்பாடு செய்கிறேன். வீட்டில் இப்போதான் இப்படி ஒரு நிகழ்வுக்கு வெளியில வந்திருக்கிறேன்.
ஆ ரைட்டா.
அது கச்சேரி ஊடாக.
ஆ என்ன மாதிரி உணவு செய்யற நீங்க வளமையா?
நான் வந்து ஓடருக்கு சோறு சமைச்சு கொடுக்குறது, தோசை, புட்டு, இடியப்பம் எல்லாம் செய்து கொடுக்குறது, இறைச்சி ரைஸ் போட்டு கொடுக்குறது, வடை சம்பல், இப்படி மற்ற பேங்குகளுக்கு எதுவும் நிகழ்வுகளுக்கு சாப்பாடு செய்து கொடுக்குறது.
ஆ ஆ
மெயினாக வடை சம்பல் கூட ஓடுறது.
ஆ ரைட்.
இந்த சோறு சா பார்சல் மதிய சாப்பாடு மூன்று நேரம் மூன்று நேரம் சாப்பாடு ஆர்டர் பண்ணி எடுக்கணும்.
மூன்று நேரம் காலை மதியம் மூன்று நேரம். சரி ஆ ரைட். சரி சரியா ஓகே அக்கா.
சரி, நல்லா இருக்கா உங்களோட சாப்பாடு வந்துட்டு நான் ஓகேயா?
நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. ஓகே ஓகே.
கராஞ்சுண்டல்
கரைஞ்சு சாப்பிடணும், வடை தான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். கரைஞ்சி நல்லா இருக்கு.
சாப்பிட்டு வடையும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
சரி
பச்சை மிளகா தான் கூட
பார்த்தீங்கன்னா இல்லை எங்களோட டிலக்ஸ் வந்துருக்கு. எப்படி இருக்கு டிலக்ஸ் கடலை?
எவ்வளோ உள்ள இருக்கு?
வடையை பாவம் பிடிக்கிறது. பார்த்தீங்கன்னா வடைக்கு வந்து பச்சை சம்பல் போட்டு வைக்கணும். பாவம் பிடிக்கிறது நல்ல சுழற்சி நல்லா சூடாக இருக்கு வடை.
முருகலா இருக்கா?
பர்மனெண்ட்.
முருகலாவும் இருக்க வேணும், பஞ்சு தனியாவும் இருக்க வேணும்.
அதுதான் நல்லா இருக்கு.
ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கும் நட்டம் இல்லை, எங்களுக்கும் நட்டம் இல்லை. என்னன்னு சொன்னா பத்து வடை விற்கிறது நூறு வடை வித்துட்டு போனா பரவாயில்லை. அதுதான் நோக்கம். நீங்களும் பயனடையணும், நானும் பயனடையணும்.
ஆ ஆ வடை எண்ணெய் இல்லை மற்ற. ம் அதுக்குன்னா கூடுதலா அதுக்குன்னா கூடுதலா சில வடையில் பார்த்தீங்கன்னா பேப்பர் வச்சு எண்ணெய் அமர்த்த வேண்டியது வரும். இதில் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, எண்ணெய் குடிச்ச குறைவு நல்லா இருக்கு. ம் ம்
வாங்க, நல்ல வடை சம்பல் இருக்கு.
குளர் வட்டப்புழு பொரியல், பொரிச்ச மிளகாய் அது இருக்கு. ஓகே, உங்களுக்கு என்ன பேர் கடைக்கு? அருமன். ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச அம்மாச்சி இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா அப்பம் எல்லாம் போட்டு இருக்கா. இது என்ன குரக்கன் ரொட்டி? அப்படி குரக்கன் ரொட்டி என்ன அப்பத்தை ஒன்று அப்பம் தாங்க சொல்லி.
Jaffna Bala, Jaffna Bala.
பார்த்தீங்கன்னா பாலப்பு மண்டிக்கு அமர் சோடி என்ன இல்லைக்கா? நீங்கள் அம்மாச்சியில் வந்து பாலப்பு மண்டிக்கு அமர் சோடி சாப்பிட்டு பார்ப்போமா?
ஆ
ஏண்டா கணக்கு சாப்பிட எல்லா இடமும் கணக்கு சாப்பிடாது. இப்போ கரை நல்லா முருவலா இருக்கு.
நோதாரன்ற அப்பம் அந்த உள்ள உள்ள அந்த பால் தொட்டு சாப்பிட்டு தான் முதல்ல டேஸ்ட்.
தம்பி தம்பி அதுல பாடுறதுக்கு தானே.
வாவ், நல்லா இருக்கு.
ம் எங்களோட கடையில முருவலா இருக்கு, நல்லா இருக்கு பாலப்பம். பாத்தீங்கன்னா சோடி அறுபது ரூபா. என்னக்கா நல்லா இருக்கு, வேற லெவல்.
அந்த ஓடி போய் நாங்க போய் அப்பம் வாங்கணும் அஞ்சு மணி அப்படி இல்லாட்டி விடிய காலம் ஸ்கூல் போகிற டைம். இப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் குறைஞ்சிட்டு இப்படி அது அப்பம் சாப்பிடுறது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
அது பதினேழு ஃபேமஸான அம்மாச்சி இந்த அதெல்லாம் சொல்ல வேண்டிக்கும். அது பார்த்தீங்கன்னா இன்னொன்று வேண்டிக்கும் புடக்கன் ரொட்டி பாவம் படிக்கண்டு.
மலையாளம் பார்த்தீங்கன்னா குரக்கள் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி நான் குறைவு இதெல்லாம் சாப்பிடுறது.
பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து சிறுதானியங்கள் வந்து உடம்புக்கு நல்லது. சிறுதானியங்கள் சாப்பிட உடம்புக்கு நல்லது. அதில் வந்து குரக்கன் ரொட்டி சாப்பிட்டு பார்ப்போம்.
சும்மா நல்லா இருக்கும். சீனி போட்டுருக்காங்க, அதான் நல்லா இருக்கு. சும்மா சும்மா தான் சாப்பிட்டுருக்க மாட்டேன். சீனி போட்ட சாப்பிட முடியுமா?
ம் பார்த்தீங்கன்னா குரக்கன் புட்டுக்கு சீனியோடு சாப்பிட வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி ரொட்டி சீனியோடு நல்லா இருக்கு.
எனக்கு பிடிக்காது, ஆனா சீனி போட நல்லா இருக்கு.
ம்
பார்த்தீங்கன்னா அப்படியே கலை நிகழ்ச்சி மரமாகுது. வாங்க பார்ப்போம்.
இதில் பார்த்தீங்கன்னா அந்த அருள்மொழி உணவு உற்பத்தி வந்து இதில் வந்து இந்த மூன்றை உங்களை காட்டிப்பேன். வாங்க அடுத்த பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா அருபரான்னு சொல்லி சொல்லி போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா புழுக்கொடியில் கேக் போட்டிருக்கீங்க நூறுரூவா மரக்கறி கேக். இந்த புழுக்கொடியில் கேக்கெல்லாம் நான் தான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா சிறுதானியங்களோட பயன்களை பற்றி போட்டிருக்கிறோம்.
சிறுதானிய தோசை
சரி, தோசை இருக்குண்ணே
நாளைக்கு கம்பு கூழ் வரும், கம்பில கூழ் வரும்.
கம்புக்கூழ். Okay okay. ஆ ம்
கம்பு கூழ் இந்த வெயில் குளிர்ச்சிக்கு உடம்பு குறைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நல்லது.
ஆ
மற்றது முழுக்கொடியல் மாவுல பணியாரம் இருக்கு, பயத்த பணியாரம் மாதிரி புளிக்கிற மாவு பணியாரம்.
ஆ ரைட். ஆ இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆறாயிரம் பார்த்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா can back leather உற்பத்தியில் இதில் போட்டுக்கணும். அக்கா என்ன வச்சுக்கிங்க?
இது ராசவல்லி களி.
ராசவள்ளி களி.
ஓ, பவுடரா இருக்குது, பவுடரா இருக்குது.
ஆ ரைட் ரைட். பார்த்தீங்கன்னா கைவேலை பாடல் கவிதை பாடல் இருக்குது கூட. இது வந்து சைதா மோர் மிளகாய் அதில் வச்சுக்கணும்.
பார்த்தீங்கன்னா அன்னை தெரேசா சுய உதவிக்குழு இருக்கு புங்குடுதீவு. அக்கா என்னென்ன வச்சுக்கீங்க?
கோழிக்கறி, புட்டு, வெள்ளை மாவு, அரிசி மாவு,
பார்த்தீங்கன்னா வெள்ளமா புட்டு வச்சுக்கணும். அது மாதிரி இங்க பார்த்தீங்கன்னா அரிசிமா புட்டு இருக்கு,
கோழிக்கறி,
கோழிக்கறி இருக்கு. எவ்வளவு புட்டு?
கோழிக்கறி புட்டு மஞ்சள்.
அஞ்சூறு ரூபா. நன்றி. சாப்பிட்டு சாப்பிட சாப்பிடலாம் அப்புறம் வரைக்கும் ஆகுமா? எனக்கு சாப்பிட்டாச்சு ஏற்கனவே.
இதில் பார்த்தீங்கன்னா அல்ல விவசாயின்ற குரக்கன் கூழ் இருக்குது.
புறக்கன் கூழ் மேல உடம்புக்கு நல்லது. புறக்கன் இது வந்து சிறுதானியங்கள் வந்து எப்பயுமே நல்லது. உள்ள பயறு இதெல்லாம் இருக்குன்னா சூடுக்கு நல்லா நல்லா இருக்கு.
குரக்கன் சிறுதானிய கூழ் வந்து முன்னைய காலங்களில் எங்களுடைய மக்கள் அநேகமாக பயன்படுத்தி வந்த ஒரு உணவு. தற்காலத்தில் அந்த பாவனை வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து தெரியாம போயிட்டுது. இப்போ சாதாரணமாக முன்னைய காலங்களில் வந்து உளுத்தங்களிலிருந்து அரிசி மா புட்டு இப்படி எல்லா உணவு வகைகளும் வந்து எங்களுடைய ப பண்பாட்டோட எங்களோட வாழ்வியலோட தொடர்பட்ட உணவுகளாக இருந்தது. இப்போ குரக்கனை பொறுத்தளவில் எங்களோட சூழலில் இருக்கிற உணவுகளில் இரசாயன பயன்பாடு மிக குறைஞ்ச உணவு, அதே நேரம் ஊட்டச்சத்து வந்து அதிகம் கூட உள்ள உணவாக இருக்குது. கடந்த வருடம் நினைக்கிறேன் ஐக்கிய நாடுகள் சபையை சிறுதானியங்களுக்கான உணவு உற்பத்தி ஆண்டு அறிவிச்சிருந்தது. அந்த லாபத்துக்கு முக்கியத்துவம் பெற்ற ஒரு சிறுதானியம் தான் குரக்கன். அப்ப இந்த குரக்கன் கூழ் வந்து இன்றைக்கு எங்களுடைய நாட்டிலே அயன், கால்சியம், விட்டமின், ஹீமோகுளோபின் என்று அநேகமா பெண்கள், சிறுவர்கள், வளர்ந்த பிள்ளைகள், முதியோர் என குளிசைகள் பாவிச்சு கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான உணவை சாப்பிட்றதால வந்து சாப்பிட பழகுறதால வந்து எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கும் எங்களுடைய இப்ப நிகழ்காலத்துல வந்து குளிசைகள் பாவிக்கிறார்களுக்கும் வந்து மிகச்சிறந்த தீர்வா இருக்கும். அதே நேரம் நாங்கள் எப்பயும் ஊட்டச்சத்து ரீதியா பலமா இருந்தோம்னா எங்களுக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றல் வந்து அதிகமா இருக்கும். இது வந்து எங்களுக்கு நன்மை, நாட்டுக்கு நன்மை. நன்றி.
ஆடி ஆடி போறோம். சிங்களாக கூட்டாக வந்துக்கிறேன் பாருங்க, ஆடி ஆடி பார்த்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சிகளை.
பாத்தீங்கன்னா சிங்களாக்கள் வெளிநாட்டுக்காரெல்லாம் நிறைய பேர் வந்து பாக்குற காணக்கூடியா இருக்கு பாருங்க.
வேற்றுமைகளை கலைந்து ஒற்றுமைகளை வளர்த்து சிந்துபுர சிறப்புகளை நீ பரப்பு, சிந்துபுர சிறப்புகளை நீ பரப்பு, சிந்துபுர சிறப்புகளை. சந்ததி சந்ததியாய் கலை வளர்த்து வந்தது வந்தது வார் நடை பயின்று. சந்ததி சந்ததியாய் கலை வளர்த்து வந்தது வந்தது வார் நடை பயின்று. சிந்துபுரம் சிந்துபுரம் சிந்துபுரம்.
பாத்தீங்கன்னா என்னுடைய ஈச்சமோட்டையில இருந்து வந்த ஒரு ஒரு உள்ளூர் பற்றி அது வில்வேடி ஸ்ரீ நாகூர்சனி அம்பாள் தயாரிப்போம். வணக்கம் அக்கா. பாத்தீங்களா பைத்த மணியாரம், தோதோல், கப் கேக், எள்ளுருண்டை எல்லாம் இருக்கு. பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன் வந்து கச்சா பிஸ்கெட் பாருங்க வந்து ஆஃபர்ல போட்டுக்கணும். பாத்தீங்கன்னா முன்னூற்றி ஐம்பது ரூபா பழமையா விற்கிற விலை. இப்ப இங்க வந்து முன்னூற்றி முப்பது ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கணும்.
நாங்கள் பாரம்பரியத்தை இழந்து செல்கிறோம்.
இதுல பாத்தீங்கன்னா அப்சரா உற்பத்தியில் இருக்கு.
இன்றைக்கு வருகின்ற நவீனத்தினால் எங்களுடைய பாரம்பரியம் இழக்கிறோம்.
இதுல பாத்தீங்கன்னா பருத்தித்துறை வடை, லட்டு, புழுக்கொடியல், கருமிளகாய் தூள், மஞ்சள் தூள், சத்துமா நிறைய ஐட்டங்கள் வைக்கணும் போட்டுக்கணும்.
மிக அற்புதமாக இந்த பிரான் அவர்களுடைய அற்புதமான முயற்சியினால் சிறப்பான முறையிலே அருமையான இந்த கரகாட்டத்தை நாங்கள் மிக சிறப்பான முறையிலே இன்றைய தினம்
வந்து நாற்பத்தி அஞ்சாம் நம்பர் வரையும் பார்த்துட்டோம் பார்ப்பீங்க. இதுல பாத்தீங்கன்னா ஜால் பானங்கள் ரெண்டு பேர்ல எல்லா குளிர் பானங்கள். அதாவது என்னென்ன ஜூஸ் என்ன என்னென்ன ஜூஸ் வச்சுக்கிறீங்க?
பானங்கள்
உங்களுடைய குழந்தைகளை இங்கே கூட்டி வந்து
இது பனம்பழம்,
பனம்பழ ஜூஸ். வேற என்ன இருக்கு?
காட்டுங்கள். இது போல நிகழ்வுகளை நாங்கள்
விளாம்பழ ஜூஸ் இருக்கு, தோடம்பழ
ஓகே
கண்டுகளிக்க முடியாது.
ஜூஸ் இருக்கு.
ஓகே
கொட்டப்பட்டிக்குள்ளே நாடகங்களை பார்த்துக்
நாளைக்கு சர்பத்து போடுவோம்.
ஓகே ஓகே.
கொண்டிருக்கிற எங்களுக்கு இது போன்ற நிகழ்வுகள் காண்பது.
மண்ணுலக மாணிக்கமே ஐயா எங்கள் ராஜா தீராஜன் ஐயா. மண்ணுலக மாணிக்கமே ஐயா எங்கள் ராஜா தீராஜன் ஐயா. சொல்லாக உன்னை படைத்தோம் ஐயா, அந்த சொல்லுக்குள் வடிவம் அமைத்தோம். சொல்லாக உன்னை படைத்தோம் ஐயா, அந்த சொல்லுக்குள் வடிவமைத்தோம். மலையாள தேசத்திலே ஐயா நீயும் மண்ணால பிறந்தவரே. மலையாள தேசத்திலே ஐயா நீயும் மண்ணால பிறந்தவரே. சிறிதார் குழந்தை ஐயா, ஐயா நீயும் என்னை காக்கும் நாயகரே. சிறிதார் குழந்தை ஐயா, ஐயா நீயும் என்னை காக்கும் நாயகரே. தடையாய் குலுங்கி வரும் ஐயா நீயும் தடமுடியே வீரவரே. தடையாக உன்னை அழைத்தோம் ஐயா, அந்த சொல்லுக்குள் வடிவமைத்தோம். சொல்லாக உன்னை அழைத்தோம் ஐயா, அந்த சொல்லுக்குள் உன்னை அழைத்தோம். மண்ணால பிறந்தவரே ஐயா எங்கள் மாங்காட்டு நாயகரே. மண்ணால பிறந்தவரே ஐயா எங்கள் மாங்காட்டு நாயகரே. ஐயாய் குலுங்கி வரும் ஐயா எங்கள் கடமுனியே நாயகரே. தடையாய் குலுங்கி வரும் ஐயா எங்கள் கடமுனியே நாயகரே.
ஆட்டுப்பால் சவர்க்காரம், பப்பாளி சவர்க்காரம், கரட் சவர்க்காரம், அரிசி பால் சவர்க்காரம், தக்காளி சவர்க்காரம் நிறைய வித்தியமான பொருட்களை வச்சு கொண்டிருக்கணும்.
ஸோ இது செம்பருத்தி பூ என்ன செய்யறது, இது ஷாம்பு முடியை வாஷ் பண்ணும். அடுத்து வந்து நிறைய வந்து பிளாக் ஆகும் நேச்சுரலா. இப்போ டூ வீக்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணாதான் ரிசல்ட் தெரியும். முதல்ல அந்த நிறைய வந்து செம்படி அடிச்சு அது ஆட்டோமேட்டிக்கா பிளாக் ஆகும். ஸோ நான் கண்டினியூ நான் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் யூஸ் பண்ணினோம்டா வேர் வந்து கறக்க இயற்கையில செய்யற நேச்சுரல் டை. இது தேன் மெழுகுல செய்யற லிப் பாம்ஸ். ஸோ இது போட அந்த கருமேல் இருக்கு, சொன்னில கருமேல், அது வந்து எடுபடும்.
மற்ற முக்கியமான ஐட்டம் வச்சுக்கீங்க, அதாவது ரவிச்சோறு வச்சுக்கீங்க, இதை பத்தி சொல்லுங்க.
இது நாங்கள் தயாரிக்கிற முயலத்தெண்ணெய் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா. வெளியால வந்து இதுதானே எப்படி இருக்கும், நாலு பகுதியில இப்படி விளையாடிட்டு பேர்ல அப்ளை பண்ணிட்டு ஃபைவ் மினிட்ஸ் மசாஜ் பண்ணிட்டு விடுறது. ஒன்றரை மாசத்துக்கு பிறகுதான் ரிசல்ட் தெரியும். சொல்லுவாங்க டூ வீக்ஸ், இது அப்படி இல்லை, இது ஒன்றரை மாசம் நம்ம யூஸ் பண்ண
ஆறு பாவிச்சா ஓடிக்கிறோம் முன்னேற்றம் இருக்கா?
ஆமா, பாவிச்சபடியே தான் பாவிச்சபடியே தான் இதை செய்யறது.
ஆ ரைட்டா.
ஸோ எயிட் இயர்ஸா செய்யறோம்.
என்ன விலை என்ன அது?
ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா. பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா ரபிச்சோல் இருக்கு.
எங்கள் சங்க தமிழ் காக்க வாயிலோ. காலம் மாறி போச்சு, கண்ணு கரைந்து கெட்டு போச்சு. காலம் மாறி போச்சு, கண்ணு கரைந்து கெட்டு போச்சு. கவலை வேண்டாம் மச்சான், கண்ணை கவலை வேண்டாம் மச்சான், கவலை வேண்டாம் மச்சான், கண்ணை கவலை வேண்டாம் மச்சான்.
உலகாளும் திருமாயே அம்மா சிவகாமி, எங்கள் குலத்தீர
ஜனனி பம்பை ஒலியோடு மறுவேண்டும் பவனி. எந்த முஸ்லீமுக்கும் ரத்தம் ஒன்றல்லவா? சூசை வடிவேலு ஒரு தாயின் பிள்ளை அல்லவா? சந்தன பூசிக்கோ, குங்கும பூசிக்கோ, தாய் பராசக்தி கொன்றென வேண்டிக்கோ, சந்தன பூசிக்கோ.